நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 16 நுண்ணுயிரிகள். 16.6 பிரியான்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 16.6 பிரியான்கள். பிரியான் என்ற சொல் புரதத்தாலான தொற்று துகள் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. பிரியான்கள் DNA மற்றும் RNAவை கொண்டிருப்பதில்லை. எனவே பொதுவாக இவை நோய் தொற்று ஏற்படுத்துவதில்லை. பிரியான்கள் என்பவை பொதுவாக திடீர் மாற்றமடைந்த தீங்கு தராத புரதங்களாக உள்ளன. எனினும் மூளையின் அமைப்பு அல்லது நரம்பு திசுக்களை பாதிப்பதன் மூலம் இவை நோய்களை ஏற்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக குயிட்ஸ்பெல்ட் ஜேக்கப் நோய். மற்றொரு எடுத்துக்காட்டு குரு நோயாகும். இது ஊன் உண்ணிகளுடன் தொடர்புடையது. 16.7 விரியான்கள். விரியான் என்பது ஒரு முழுமையான வைரஸ் துகளாகும். இது கேப்சிட் என்று அழைக்கப்படும் வெளிப்புற புரத உறையையும் நியூக்ளிக் அமிலத்தை உடைய, அதாவது DNA அல்லது RNAவை உடைய உட்புற மையத்தையும் கொண்டுள்ளது. செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் விரியான்கள் என்று அழைக்கப்படுகின்றன. விரியான்கள் உயிருள்ள திசுக்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் திறன் பெற்றவை. அடுத்த வீடியோவில் 16.8 நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.